அனாதை ஆவதில்லை. தனிமை நல்லதுதான். நீ அனாதை ஆவதில்லை. தேவனுக்கும் உனக்கும் உள்ள உறவு அதிகரிக்கவே நீ தனிமையாக்கப்பட்டிருக்கிறாய். இயேசு கிறிஸ்துவின் அன்பு எப்படிப்பட்டது என்பதை நீ அறியும்படியே நீ தனிமையாக்கப்பட்டிருக்கிறாய். தனிமை நல்லது. ஹல்லேலூயா. தனிமை நல்லது. ஏன் நல்லது என்றால், நீ என்னோடு நெருங்கவும் நான் உன்னோடு பேசவுமே அது நல்லது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீ அறியும்படி அந்த தனிமை உனக்கு நல்லது. கஷ்டத்தின் நேரத்திலும் உனக்கு விரோதமாக பொய்யாக சொல்லும் பொழுதும் அந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீ அறியும்படிதான் உனக்கு தனிமையை தேவன் கட்டளையிடுகிறார். ரெண்டு, இயேசுவின் அன்பு எப்படிப்பட்டது என்பதும் அவர் உன்னோடு தனிமையா இருக்கும் பொழுது உனக்கு விரோதமாக செயல்படுற கிரியைகளை அவர் எப்படி மேற்கொள்ளுகிறார் என்பதை நீ அறியும்படிதான் உனக்கு தனிமை. கடைசியாக நீ மனிதர்கள் யாரையும் நம்பக்கூடாது. எப்பொழுதும் என்றென்றும் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நம்பி இருக்க வேண்டும். உனக்காக கல்வாரி சிலுவையில பலியானவர்கள் மாத்திரம் நம்பி இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் உனக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதை நீ அறியும்படிதான் உனக்கு தேவன் தனிமையான வாழ்க்கையை கட்டளையிடுகிறார். சோர்ந்து போகாத. ஊழியத்து நிமித்தம் உனக்கு தனிமை வருதா? அல்லது மற்ற மனிதர்கள் நிமித்தம் உனக்கு தனிமை வருதா? உன் வீட்டுல நீ எல்லாம் இருந்தும் தனிமையாக இருக்கிறாயா? சோர்ந்து போகாத. இயேசு உன்னோட இருக்கிறார். அந்த தனிமை உனக்கு வருதுன்னா இயேசு உன்னோட இருக்கிறார். இயேசு உன்னோட இல்லைன்னா உனக்கு தனிமை வராது. இயேசு உன்னோட, உன் மேல இயேசுவின் அன்பு இல்லைன்னா உனக்கு தனிமை வராது. இயேசுவின் அன்பு இருக்க வேண்டும் என்றால் அந்த அன்பை அவர் காட்ட விரும்பினால் உனக்கு தனிமை வரும். அப்போதான் நீ அவரிடம் நல்லா நெருங்க முடியும். அதனால சோர்ந்து போகாதீங்க. நீ அனாதையாக்கப்படுவதில்லை, திக்கற்றவர்களாக நீ ஆக்கப்படுவதில்லை, ஆதரவற்றவர்களாக நீ ஆக்கப்படுவதில்லை. உன்னை உண்டாக்கின தேவன் ஜீவனுள்ள தேவன் என்பதை மறந்து விடாதே. ஆம், ஒரு சிங்கம் தாயை சிங்கத்திடம் கேட்டுச்சான், அப்பா சிங்கத்திடம் கேட்டுச்சான், அப்பா எப்போ போல என்னை விட்டுட்டு போயிடாதப்பா அப்படின்னு. உடனே நான் உன்னோட தான்ப்பா மகனே இருக்கிறேன், நீ சோர்ந்து போகாத அப்படின்னு சொன்னாரா. நான் உன்னோட தான் இருக்கிறேன், நீ யாரு என்பதை மறந்து விடாதன்னு சொன்னாராம். நான் அப்பதான் அந்த சிங்கம் உணர்வு அடைஞ்சுதான், ஓ நான் தான் சிங்கம், நான் தான் இந்த காட்டோட ராஜா, நான் பயந்துட்டு இருக்கிறேன், நான் தனிமையா இருக்கிறேன்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டு இருக்கிறேன். ஆனா என்னை சுற்றிலும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இந்த காட்டுக்கு ஓனரே நான் தான் என்பதை நான் அறியாம இருக்கிறேனேன்னு வந்துச்சான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நீ ராஜாவின் பிள்ளை, அதனால நீ தனிமை கிடையாது. உன்னோடு கூட தேவனும் தெய்வ தூதர்களும் பரிசுத்த ஆவியானவரும் இருக்கிறாங்க. சோர்ந்து போகாதீங்க. இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.